கார்த்திக் தீபா சீரியல் பிப்ரவரி 17 நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ப்ரோமோ தான் அட்டகாசமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பற்றின ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மாயா டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை சேனலுக்கு தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா அங்கே உள்ள டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கார்த்திகிட்ட, சார் இந்த டெக்கரேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தீபா இது எல்லாமே உங்களுக்காக தான் அப்படின்னு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கார்த்தி சொல்கிறாரு, தீபா அந்த இருக்கிற ரூமை அங்கே போயிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு போகிறாங்க. அதே நேரத்தில் தர்மலிங்கம், ஜானகி எல்லாரும் வராங்க. அவங்கள பார்த்துட்டு கார்த்தி அவங்கள வரவேற்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் தீபா அந்த ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு. அப்போ தர்மலிங்கம் நேராக கார்த்தியோட கையை பிடிச்சி, மாப்பிள்ளை இன்றைக்கி என் பொண்ணு வந்து மேடையில் இத்தனை பேருக்கு முன்னாடி பாட போகிறான்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கு திறமை இருக்குது மாமா, கண்டிப்பாக திறமையாக ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, சரி நீங்கள் போயிட்டு தீபாவை பாருங்கள், நான் இங்கே சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, பண்ணி முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு. தர்மலிங்கமும் சரி தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்க்குறதுக்காக இந்த பக்கம் போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம தர்மலிங்கம் தீபாவை பார்க்குறதுக்கு போகிறாங்க. 4 பேரும் போகிறாங்க. நம்ம தீபா வந்து அவங்க அப்பாவை பார்த்ததோடு ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்பான்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ நம்ம தர்மலிங்கம் சொல்கிறாரு, அம்மா ரொம்ப நாள் உன்னுடைய ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம தீபா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாப்பா நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா மைதிலி சொல்கிறாங்க, அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ தீபா அப்படின்னு. சரின்னு அவங்களும் அவங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா தர்மலிங்கம் சொல்கிறாரு, தீபா உனக்காக நான் கோவிலுக்கு போனேன், அங்கே வந்துட்டு நீ குடிக்கிறதுக்காக தீர்த்தம் கொடுத்தாங்க, இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம தீபா அந்த தீர்த்தத்தை குடிக்கிறாங்க. குடிச்சத்தோட நம்ம தீபாவுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. நம்ம தீபாவுக்கு எதுவுமே பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து ரூமுக்கு கார்த்தி வராரு. இன்னொரு பக்கம் தர்மலிங்கம், மைதிலி எல்லாருமே சேர்ந்து தீபாவை கிளப்புறாங்க. அதே நேரம் கார்த்தி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, என்னன்னு தெரியல தம்பி, இந்த தீர்த்தத்தை குடிச்சத்தோட தீபா மயக்கமோட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி ஷாக் ஆகி அந்த சொம்பில் உள்ள தண்ணியை மோந்து பார்க்குறாரு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இதில் மயக்க மருந்து போட்டிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தர்மலிங்கம் ஷாக் ஆகுறாரு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, சார் என்னால் கிளம்ப கூட முடியல, ஒரு அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியலை சார் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி தீபாவை கன்னத்தில் தட்டி கிளப்புறாரு. தீபா கிளம்புங்க தீபா, கிளம்புங்க தீபா அப்படின்னு. ஆனால் தீபா சொல்கிறாங்க, சார் என்னால் எதுவுமே பண்ண முடியல சார் அப்படின்னு. அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் நான் இருக்கேன், நான் உங்கள் பக்கத்தில் இருக்கேன், நீங்கள் என்ன சொன்னீங்க, எனக்காக பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுடைய வாய்ஸை கேட்குறதுக்காக தான் நான் ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்காக பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் பாடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி தீபாவோட கையை பிடிச்சி நேராக மேடைக்கு கூட்டிகிட்டு வராரு. எல்லாருமே நம்ம தீபாவையே பார்க்குறாங்க. தீபா அப்படியே செம்ம சோர்வாக வந்து மேடையில் உட்கார்றாங்க.
நம்ம கார்த்தி தீபாவுக்காக மைக் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பாடுங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு நேராக சேரில் போய் உட்கார்றாரு. நம்ம தீபா நேராக கார்த்தியை பார்க்குறாங்க. நம்ம தீபா ஆல்ரெடி சொன்னாங்கல்ல, இது மாதிரி நான் கார்த்திக் சாருக்காக தான் பாட்டு பாட போகிறேன் அப்படின்னு. அந்த பாட்டை பாட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தீபா பாட்டு பாடி முடிச்சதோட எல்லாருமே செமையாக கிளாப் பண்ணுறாங்க. நம்ம தீபாவுக்கு செமையாக ஆதரவு கிடைக்கிது. எல்லாருமே நம்ம தீபாவுக்கு புக்கெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம தீபா கார்த்தியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சார் அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இது உங்கள் திறமைக்கு கிடைச்ச பரிசு தீபா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இந்த ப்ரோமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க.